Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஆடி பெருக்கு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இப்போ இந்த கப்பால வந்து பச்சை அரிசி எடுத்து நான் ஒரு மிக்சிங் பவுல்ல போட்டு ஒன் ஹவருக்கு நான் வந்து நல்லாவே ஊற வச்சு வச்சிருக்கேங்க. பாருங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து அரிசி ஊறி வந்திருக்கணும். இப்ப நம்ம வடிகட்டிட்டு பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது ஒரு காட்டன் கிளாத் மேல நல்லா வந்து பரவலா வந்து காய வச்சு வச்சிடுங்க. ஃபேனு கடியில காய வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா வந்து காஞ்சி வந்துரும். இப்ப நம்ம அது போல வந்து செய்து எடுத்துட்டு வந்துடலாங்க. இது போல ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா வந்து நம்ம ஃபேன் காத்துல அடியில நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம ஃபேன் காத்துல நல்லாவே ஆற வச்சு இந்த அளவுக்கு நம்ம ஆற வச்சு எடுத்துட்டு வந்துட்டுங்க. இப்படி நம்ம கையில சேர்த்தோம்னா கையில வந்து ஒட்டி வரக்கூடாது. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு நான் சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலயே நல்லாவே வந்து வறுபட்டு வந்துருங்க. கரெக்டான பக்குவத்துல வந்து நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து ஒரு வாசமா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஆல்ரெடி வந்து பொட்டுக்கடலைனாவே வந்து வறுத்து எடுத்தது தான். ஜஸ்ட் வந்து ஒரு வதக்கு வதக்கினாவே போதுமானது. அதுக்கு நேரம் வந்து வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தா போதுமானது. இப்ப நம்ம அரிசியோட சேர்த்துக்கலாங்க. இது சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனா வந்து ஒரு வாரம் வச்சிருந்து கூட நம்ம சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, ரொம்ப விசேஷமான ரெசிபியும் கூட இது. இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு கொஞ்சமா வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அதிகமா வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு வந்து நான் தேங்காய் பீஸுகளை சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இதோட நம்ம சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு தேங்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயோட ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லாவே வந்து ட்ரை ஆயிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம தேங்காவை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போதுதான் வந்து ஒரு ஒன் வீக் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க, கெட்டு போகாம இருக்கும். பாருங்க, தேங்காய் வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு நம்ம எந்த கப்பால அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெல்லம் மூங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க. கல் மண்ணு தூசி இல்லாத வெல்லமா இருந்தா அப்படியே வந்து நீங்க டைரக்டா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வடிகட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, நல்லாவே வந்து வெள்ளம்லாம் கரைஞ்சி வந்துடுச்சு. இது எந்த பக்குவத்துக்கு நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நானு தண்ணி எடுத்துக்குங்க. இதுல வந்து கொஞ்சமா வந்து பாகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது இது வந்து தனியா வந்து பிரிஞ்சு வரக்கூடாதுங்க. அந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம எடுக்கணும். எடுத்து பார்த்து கையில வந்து நல்லா உருண்டி வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இன்னுமே வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து இதை நம்ம கிளறி கொடுத்துக்கலாங்க. கரெக்டான பக்குவத்துக்கு வரல. இப்ப நம்ம திரும்பவும் எடுத்து விட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இது வந்து நல்லாவே வந்து உருண்டு திரண்டு வருது. இது கரெக்டான பக்குவம். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப வந்து பாகை வந்து நம்ம இதோட இந்த அரிசியோட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முழுமையாவே சேர்த்துக்கிறேன். நான் கரெக்டான அளவோட வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நான் முழுமையான பாகு வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஒருவேளை நீங்க எக்ஸ்ட்ரா வந்து பாகு காய்ச்சிருந்தீங்களன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது போல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, ஈஸியான மெத்தட்ல வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இது ஒன் வீக் வரைக்கும் வந்து நம்ம வெளியே வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருந்த வெல்லம் வந்து கரெக்டா வந்து சரியா போயிடுச்சு.
ஹெல்த்தியான காப்பரிசி ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆடி பெருக்குக்கு ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ஒரு ரெசிபியும் கூட. இது வந்து வளைகாப்பு, காதுகுத்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு கூட இது வந்து செய்து வைப்பாங்க. இந்த சுலபமான ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.